3 வருடம் காத்திருப்புக்கு பின் நிகழ்ந்த கான்வகேஷன்.
நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். சுமதி கற்றுக் கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதோட அதை யோகாவும் சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். யோகாவோட சேர்த்து அந்த வாழ்த்தோடு பண்ணும்போது அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த பூரண நலம் கிடைக்கும். அதனால் அது கொஞ்சம் யோகாவும் கற்றுக்குங்க. நல்ல தியானத்தோடு நம்ம ஒரு இறை உணர்வோடு அவங்க ஒவ்வொருத்தருக்கும் குணமாகணும் அப்படிங்கிற அந்த உணர்வோடு நம்ம செஞ்சோம்னா அவங்க இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங்லாம் வேணும்னா சுமதிகிட்ட கேட்டு எடுத்துக்கிட்டு இந்த படித்ததை விட இன்னும் ப்ராக்டிக்கலாக தெரியுறது தான் ரொம்ப முக்கியமானது. ப்ராக்டிக்கலாக அனுபவத்திலே தெரிஞ்சுக்கலாம். அவங்கக்கிட்ட இருந்த அனுபவத்தில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது ஒரு உணர்வோடு, இறை உணர்வோடு செஞ்சு இல்லை பலருக்கு உதவக்கூடிய அளவில் உங்கள் வாழ்க்கை அமைய எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணையாக அமையட்டும். வாழ்க்கை வளமுடன். இந்த சர்டிஃபிகேட் வாங்கின அனைவரும் சிறந்த மருத்துவராக அமைய இறை எல்லாம் வல்ல இறையருள் துணையாக அமையும். நினச்சி கொடுத்தீங்கன்னா அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதாவது
கற்றுக்கலாம். மறைமலை நகர்லேயே தான் இருக்குது, மாதிரி தான் இருக்குது. சுமதியே சொல்லி தருவாங்க. அது மாதிரி கற்றுக்கிட்டு நீங்கள் அந்த அதோடு சேர்த்து செய்யும்போது இந்த உங்களுடைய அந்த சேவையானது சிறப்பாக அமையும். எல்லாத்துக்கும் மிஞ்சினதானே இரையாற்றல். இரையாற்றல் இணை எதுவும் கிடையாது. இப்போ அந்த இரையாற்றலை நினைத்து நம்ம செய்யும்போது அந்த யார் துன்பப்பட்டு வர்றாங்களோ அவங்க துன்பங்கள் நீங்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி அதனால் கொஞ்சம் யோகாவும் கற்றுக்கணும்.
வெத்து காகிதமாக இருக்க நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு ஃபுல்ஃபில் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா யோகா பயிற்சி, தியான பயிற்சி, அது மூலிமா வர இயற்கையாக மருந்தே எடுத்துக்காம நேச்சுரலாக வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.